ஓகே, பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கைஸ், சரி, நாம போன வாரம் படிச்சது என்னது? திருப்பி சொல்லுங்க ஒரு தடவை.
ஃபோன் பார்க்க கூடாது. ஃபோன் பார்க்க கூடாது.
சரி, நம்ம டிஸ்கஸ் பண்ணது ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு டிஸ்கஸ் பண்ணோமா? ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு போனோம். அதில் வந்து ஆதில் வந்து என்ன சொன்னான்னா,
ஃபோனை டச்
என்ன சொல்யூஷன் சொன்னான்னா, ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? ஃபோனே டச் பண்ணாமல் இருந்துருவோம். அதுக்கப்புறம் இன்னொரு சொல்யூஷன் சொன்னால், ஐயோ ஃபோன் டச் பண்ணாமல் இருந்தா எப்படா அப்போ நம்ம மற்றதெல்லாம் பார்க்குறது அப்படின்னோடையும், சரி ஓகே அப்படின்ட்டு ஃபைனலாக என்ன நாங்கள் டிசைட் பண்ணோம்னா, என்ன செய்யணும்? பேரண்ட்ஸோடைய அந்த பெர்மிஷன் இல்லாமல் என்ன பண்ணக்கூடாது?
பேரண்ட்ஸோட பெர்மிஷன் இல்லாம, அவங்க கிட்ட இல்லாம.
பேரண்ட்ஸ் பக்கத்தில் இல்லாமல் ஃபோன் டச் பண்ணக்கூடாது. சரி, இப்போ உண்மையை சொல்லுங்கள், யாரெல்லாம் அதை ஃபாலோ பண்ணுவோம்? அப்போ நாம் வந்து இப்போ நம்ம இன்னொரு முடிவு எடுக்கணும். ஓகே, எதை டிஸ்கஸ் பண்ணுறோமோ we have to implement that one in the following week. Okay, யார் ஃபெயில் ஆகுறாங்களோ அவங்க என்னது, நாங்கள் வந்து சொல்லிடுவோம்.
ஃபெயிலியர் ஃபெயிலியர்.
நாங்கள் வேறு ஏதாவது அவங்க சொல்லுவோம், he failed அப்படின்னு நாங்கள் சொல்லிடுவோம். யார் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாவோ அவங்களுக்கு வந்து ஃபைனலி நாங்கள் வந்து ஏதாவது கிஃப்ட் கொடுப்போம்.
சக்சஸ்.
ஆனால் அந்த வீக்கில் இல்லை, எந்த வீக் கொடுப்போம் எங்களுக்கு தெரியாது.
ஐஃபோனா?
So let's discuss about bad words.
Bad words.
Bad words, yes, கெட்ட வார்த்தைகள். தமிழ் என்னது?
கெட்ட வார்த்தைகள்.
கெட்ட வார்த்தை. கெட்ட வார்த்தை பேசலாமா?
ஹராம்.
பேசலாம், பேசக்கூடாது.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க, நம்ம பேட் வேர்ட்ஸ் பேசக்கூடாது.
ம் ஓகே, பேசலாம், பேசக்கூடாதா?
பேசக்கூடாது.
பேசக்கூடாது. ஆனால் ரியாலிட்டி என்னது? இப்போ உன்ன மாதிரி பசங்க பேசுகிறாங்களா இல்லையா? ஸ்கூல்ஸில் பேசுகிறாங்களா இல்லையா?
பேசுறாங்க.
பேசுகிறாங்க.
பல என்ன வேற சின்ன புள்ள பேசுது,
பேசுது பத்தியா? கரெக்டாக சொல்கிறேன். இப்போ ஸ்கூல்ஸில் வந்து கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, அப்படிதானே?
அது வேற சின்ன புள்ள பேசுது.
ஆமா.
இதை எப்படி மாற்றுறது?
அதுவா நம்ம வந்து எப்போ என்னது ப்ரே சலா டெய்லி எப்பவுமே குரான் ஓதுறது, அப்போ பேட் வேர்ட்ஸ்லாம்
சி, வெரி குட். அவன் சூப்பரான சொல்யூஷன் சொன்னான். என்ன சொல்யூஷன்?
அதான் துவா கேட்கணும்.
என்ன சொல்கிறான்? நல்லது செஞ்சுட்டே இருந்தா, நிறைய குட் டீட்ஸ் செஞ்சா இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசுறது குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறான். ஓகே, you
துவா
என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? துவா செய்யணுமா?
துவா செய்யணும், ப்ரேயர் பண்ணணும்,
ஓகே ஓகே, தென்
குரான் ரீட் பண்ணணும்.
அதே தான் இப்போ சொல்லுவேன்.
ஓகே, வேற?
அல்லாஹ்ட்ட வந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
மாஷா, நைஸ்.
நீ கெட்ட வார்த்தை
சைத்தான் தானே இதை செய்கிறான். அதனால் நம்ம என்ன செஞ்சிடணும்? உடனே அவுது பில்லா விஷயத்தார சொல்லணும். ஓகே, நீ சொல்ல இப்போ.
இந்த கெட்ட வார்த்தை சொல்ல பையனை
ஆ,
இந்த பேரண்ட்ஸ் திட்டணும்.
Very good.
திட்டணும், இல்லை கன்சல்ட் பண்ணணும், உட்காந்து பேசணும்.
ஆ,
பண்ணாத, இது வந்து பேட் ஹேபிட்ஸ்க்கு லீட் பண்ணும்.
ம் ம்
ஃப்யூச்சரில் பேசினா அது அசிங்கம்.
நைஸ். ஓகே, பேசிக்லி நீ என்ன சொல்கிறான்னா, அந்த கெட்ட வார்த்தை பேசுகிற பசங்க இருக்கிறாங்கல்ல, கெட்ட வார்த்தை பேசுகிறாங்கல்ல, அவங்கள வந்து கூப்பிட்டு அந்த பேரண்ட்ஸ் வந்து நீ கெட்ட வார்த்தை பேசாத, கெட்ட வார்த்தை பேசுறது தப்பு.
பேசிக்கலி அவங்க பேரண்ட்ஸ் கன்சல்ட் பண்ணணும்.
ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் அல்லாஹ் குரானில் என்ன சொல்கிறான் கெட்ட வார்த்தையை பற்றி? அல்லாஹ் சொல்கிறான் கெட்ட வார்த்தை ரொம்ப மோசமானது, பேசாதன்னு சொல்கிறான்.
இதான்
எந்த வார்த்தையை பேச சொல்கிறான்? நல்ல வார்த்தையை பேசுன்னு சொல்கிறான். கூலு கவுலன் சதீதா, நல்ல வார்த்தையை பேசுங்க அப்படின்னு சொல்கிறான். நபிசுல்லாஸ் சொல்கிறாங்க, என்ன சொன்னாங்க?
என்ன சொல்றேன்னா, நீ பேசுறேன்னா அது பேசுறது நல்லது இல்லைன்னா அதை பேசாதீங்க.
வெரி குட், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். பாருங்க, யார் வந்து அல்லாஹ்வை நம்புறீங்களோ, யார் வந்து here after மறுமை நாள் இருக்குல்ல, ஜட்ஜ்மெண்ட் டே, அதை நம்புறீங்களோ, பேசுனா நீ நல்லதை பேசு, இல்லைன்னா என்ன பண்ணணும்? You have to be very silent, that's all. பேசுனா if we start speak, we have to speak only good. இல்லைன்னா என்ன பண்ணணும்? We have to shut up, keep silent, correct? கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, ரைட் ஆர் not? இப்போ ரைஹான் சொல்லுங்க, என்ன பண்ணலாம்?
இல்ல, அந்த ஸ்கூல்ல இருந்து அதை பேன் பண்ணி அது பேசினாங்கன்னா ஸ்ட்ரிக்ட் பனிஷ்மெண்ட்.
ஓ, அந்த பேட் வேர்ட்ஸ் பேசக்கூடாதுன்னு ஸ்கூல்ல வந்து சொல்லணும்.
ஸ்ட்ரிக்ட்.
எப்படி பேரண்ட்ஸ் சொல்றாங்களோ அதே மாதிரி ஸ்கூல்ல சொல்லணும்னு சொல்றேன். டீச்சர்ஸ், ஹெட் மிஸ்டர்ஸ்லாம் சொல்லணும். ஓகே, ஃபைன், ரைட், ஓகே.
ஸ்கூலில் அவரே சொல்லுது.
அதுவும் வந்து ரொம்ப முக்கியமான, அவனோட பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. என்னண்டா, நிறைய ஸ்கூல்ஸ்ல கண்டுக்கிறதே கிடையாது. நிறைய ஸ்கூல்ஸ்ல, ஓகே, அது வந்து இங்கே ஜித்தாலே இருக்கட்டும், வேற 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 நிறைய ஸ்கூல்ஸ் என்ன இல்லை, அது கெட்ட வார்த்தை பேசினா அது கண்டுக்கிறதே கிடையாது. அது பெரிய தப்பு. பேரண்ட்ஸ் வந்து யாரை நம்பி அனுப்புறாங்க ஸ்கூலுக்கு?
டீச்சர்ஸ்
டீச்சர்ஸ்.
டீச்சர்ஸ் தான். அப்போ டீச்சர்ஸ் தானே கைட் பண்ணணும்.
ஆமா.
அப்படி ஒரு பையன் கெட்ட வார்த்தை பேசினான்னா என்ன செய்யணும்? டீச்சர் வெளியில் அனுப்பணுமா இல்லையா? அவனை பனிஷ் பண்ணணுமா இல்லையா?
ஆமா.
அவனை பேரண்ட்ஸை கூப்பிட்டு இவன் கெட்ட வார்த்தை பேசுறான்னு சொல்லணுமா இல்லையா? She has to do something, அல்ல he has to do something இல்லையா?
எஸ்.
அதை செய்யாம எவனோ பேசிட்டு போறான், நமக்கு என்னன்னு சொல்லிட்டு போறது இருக்குல்ல, அதுதான் பெரிய பிரச்சனை. ஏன்னா நீங்க ஸ்கூல்ல போய் இருக்கிற டைம் என்ன, 8 ஹவர்ஸ் ஸ்கூல்ல இருக்கிறீங்கல்ல, அந்த டைம்ல தான் நிறைய கெட்ட வார்த்தைலாம் வருது. வீட்டில் இருந்தால் அஃப்கோர்ஸ் நம்ம பேச மாட்டோம், வெளியில போய் தானே எல்லாரும் பேசுறாங்க. அப்போ ஸ்கூல்ல வந்து ப்ராப்பர் நெசசரி ஆக்ஷன் எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ரைஹானோட கருத்து, அவனுடைய அந்த ஒப்பீனியன் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஒப்பீனியன். உன்னோட ஒப்பீனியன் நல்ல ஒப்பீனியன். நீ என்ன சொன்ன? ஸ்கூல் சொன்ன. நீ என்ன சொன்ன? வீட்டில் பேரண்ட்ஸ் அதை கண்டுபிடிச்சி கவுன்சிலிங் பண்ணணும், அவனை வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சில ஆக்ஷன்ஸ் எடுக்கணும்னு சொன்னான். இவன் என்ன சொன்னா? அவுது பில்லா மினஷைத்தானு சொல்லணும், இந்த மாதிரி கெட்ட வார்த்தைலாம் பேசுறது அவுது பில்லா அப்படின்னு சொல்லிடணும்னு சொன்னான்.
forgiveness
இவன் என்ன சொன்னா? சலா, தொழுகை, மற்ற குர்ஆனு இதெல்லாம் வந்து ஒரு மனுஷன் ஓதுனான்னா கெட்ட வார்த்தை குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னான். ஓகே, இது எல்லாமே நல்ல ஐடியா. இதெல்லாம் என்ன ஐடியா?
நல்ல idea.
Very good idea. சரியா? இப்போ நான் ஒன்று சொல்லிட்டா கன்க்ளூஷன். இப்போ கெட்ட வார்த்தை அப்படிங்கிறது என்னது, அது எவ்வளோ சீரியஸான என்ன சொல்கிறது, காஷுவாலிட்டிஸ், எனக்கு சீரியஸான பிரச்சனையை உருவாக்கும், அல்லது சீரியஸான ஒரு மோசமான ஒரு சமூகத்தை, கம்யூனிட்டி அது உருவாக்கும். அதே மாதிரி கெட்ட வார்த்தை விடுறது எப்படி நான் சொல்லித்தட்டா? நான் சொல்லிட்டா? ஓகே. இப்போ கெட்ட வார்த்தை அப்படின்னா என்னது அப்படின்னா,
கெட்ட வார்த்தைன்னா bad words.
Bad words.
ஆமாம், பேட் வேர்ட்ஸ்னால் என்னது அப்படின்னு சொன்னால், யாராவது ஒருத்தங்களை அவங்களுடைய பேரண்ட்ஸை பற்றி, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுடைய அம்மாவை பற்றி, அவங்களோட அப்பாவை பற்றி, அல்லது அவங்க அம்மாவுடைய பிரதர் சிஸ்டரை பற்றி, அப்பாவுடைய பிரதர் சிஸ்டரை பற்றி கெட்ட வார்த்தையில் பேசுகிறது, மோசமாக Bad வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறது, சரியா இல்லையா?
Bad words.
அதுதான் உண்மையிலே real bad word. For example, என்னுடைய ஃப்ரெண்டு வந்து என்னை வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், யூ டம்ப்டா, you not doing anything, you lazy அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. அது கெட்ட வார்த்தையா?
இல்லை.
அது கெட்ட வார்த்தை இல்லை, because it affects me only. இப்போ என் ஃப்ரெண்டு என்ன லேசின்னு சொல்கிறது நோ இஷ்யூஸ், நான் அதுக்கு கோவப்பட தேவையில்லை, கரெக்ட் ஆர் ராங்? பட் எங்கள் அம்மாவை திட்டினா, எங்கள் அம்மாவை தப்பாக சொன்னால் I have to get angry, அப்படித்தானே?
ஆமா.
இப்போ நான் வந்து அதுக்கும் நான் பேசாம உட்காந்துட்டு இருந்தேன்னு வச்சுக்குவேன், அப்போ நான் தப்பு பண்ணிட்டேன், அப்படித்தானே? சில பேர் இவனும் சொல்லுவான் அவனும் சொல்லுவான். சில பேர் எப்படி சொல்லுவானுன்னா, இவன் அம்மாவை திட்டுவான், அவன் அவன் அம்மாவை அதிகமாக திட்டுவான். இப்படி ரெண்டு பேரும் அவங்க அம்மாவை இவன் திட்டிக்கிறான், இவன் அம்மாவை அவன் திட்டிக்கிறான். கரெக்டா? இது எவ்வளோ பெரிய தப்பு.
இல்ல.
So he has to stop this. அப்போது கெட்ட வார்த்தைங்கிறது என்னன்னு சொன்னால், அம்மா அப்பாவை, அடுத்தவங்க அம்மா அப்பாவை திட்டுறது, அவங்கள வந்து அசிங்கமாக பேசுறது, சரியா? ரெண்டாவது, ஸோ இஸ்லாமிக் பெர்ஸ்பெக்டிவ் என்னது? கெட்ட வார்த்தை பேசுறது பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், யார் இந்த கெட்ட வார்த்தையை பேசுகிறாங்களோ அவங்க நரகத்துக்கு போயிடுவாங்க.
ஆமா.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனுஷன் வந்து ஒரு வார்த்தையை பேசுகிறானா, ஒரே ஒரு வேர்டு தான் பேசுகிறான், சரியா? அதுக்கு அல்லாஹ் நரகத்துக்கு தூக்கி அவனை போட்டுறான். அதே மாதிரியான சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒரே ஒரு வார்த்தை தான் பேசுறாங்க, அதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், சொர்க்கத்துல போட்டுறான். ஸோ ஒன் வேர்ட், ஒரே ஒரு வார்த்தை தான் ஒருத்தன் பேசுறான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சில நேரங்கள்ல அவன் என்ன பண்றான், சில பேர் வந்து பேசக்கூடிய வார்த்தைகளால அவன் சொர்க்கத்துக்கு போயிடுறான், சில பேர் பேசக்கூடிய வார்த்தைகளால அவன் நரகத்துக்கு போயிடுறான். ஸோ நம்ம என்ன பேசுறோமோ அதை வச்சுதான் நம்ம சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் போறது இருக்குது, அப்படித்தானே? இப்போ நம்ம கெட்ட வார்த்தை பேசினா எங்க போவாங்க?
ஆமா.
எங்க போவாங்க?
வராது.
நரகத்துக்கு. நல்ல வார்த்தை பேசினா ஜன்னா போவாங்க.
ஜன்னா.
அப்போ இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, ரைட்? ஒன்று. இன்னொன்று என்னது அப்படின்னு சொன்னா, இப்போ ஒருத்தன் வந்து கெட்ட வார்த்தை பேசுறான்னு வச்சுக்கவேன், இவங்களுடைய லெஃப்ட் ஷோல்டர்ல இருக்கிறது யார் இருக்கிறா? ஒரு ஏஞ்சல் இருக்கிறாங்களா இல்லையா லெஃப்ட் ஷோல்டர்ல?
அது மேட்.
இல்லை இல்லை இல்லை, லெஃப்ட் ஷோல்டரில் இருக்கக்கூடியவர் வந்து என்ன பண்ணுறாங்க?
முன்கர் நக்கீர், முன்கர்
Stop, stop.
இல்லை இல்லை, முன்கர் இல்லை,
முன்கர் நக்கீர்.
நம்மளோட லெஃப்ட்ல
கிராமன் காத்திபீன், அவங்க பேர் என்னது?
ராமன் காத்து
கிராமம்.
டூ நோபல் ஏஞ்சல்ஸ், அவ்வளோதான், அவங்க பேர் கிடையாது. கிராமன் காத்திபீன் அப்படின்னா இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா எழுத்தாளர்கள். Their writers, their work is what? நம்ம கூடயே இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இப்போ நம்ம நல்ல குட் ஒர்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்னா நம்மளை பற்றி ரைட்டு இங்கே இந்த ரைட் ஷோல்டரில் இருக்கிறவங்க எழுதுவாங்க.
நல்லது எழுதும்.
ஓகே, அப்துல் அசீஸ், ராய்ஹான், ஆதில், அனஸ் எல்லாருமே சேர்ந்து நல்லது பேசுனாங்கன்னு எழுதிடுவாங்க. Oh, it is a reward for us. இப்போ ஒருத்த கெட்ட வார்த்தை பேசினா என்ன ஆகும்? உடனே அவங்க எழுதிடுவாங்க, இவன் வந்து கெட்ட வார்த்தை பேசினான்னு எழுதிடுவாங்க. So Islamically it is wrong ஒன்று. ரெண்டாவது என்னன்னு சொன்னால், ஃப்ரெண்ட் எப்படி நான் சூஸ் பண்ணுறது?
Good behavior, bad behavior.
இப்போ வந்து ஒருத்தன் வந்து கெட்ட வார்த்தை பேசினா, நான் சிம்பிள்னா என்னுடைய ஃப்ரெண்டு எப்படி இருக்கணும்? கெட்ட வார்த்தை பேசினா அவன் ஃப்ரெண்டு கிடையாதுன்னு முடிவு பண்ணிடணும். இப்போ ஒருத்தனுக்கு ஃப்ரெண்ட் இருப்பான், ஓகே, அவன் வந்து கெட்ட வார்த்தையில பேசுவான், இவன் ஆனால் ரொம்ப நல்லவன். அதாவது இப்போ எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறான், நான் ரொம்ப நல்லவன் வச்சுக்கோ, அவன் கெட்ட வார்த்தையில பேசுறான், அவன் கூட நான் ஃப்ரெண்டாக இருக்கலாமா? ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாது. You have to get away from this guy. நீ என்ன பண்ணக்கூடாது? அவனோட சேர்ந்துக்கிட்டே அப்படி இருக்கக்கூடாது. என்ன ஆகும் தெரியுமா?
அதுதான்
ஃபர்ஸ்ட் ஒரு 10 days நீ கெட்ட வார்த்தை பேச மாட்ட.
அது நெக்ஸ்ட் டே
நெக்ஸ்ட் வந்து அவன்கிட்ட இருந்து அப்படியே வந்துடும் உனக்கு. அவன் எஃப் வேர்டு சொல்லுவானா, அந்த எஃப் வேர்டு உனக்கும் வந்துடும். அப்ப தப்பு தானே? அது யாருனால வந்துச்சு? அந்த ஃப்ரெண்ட்னால தானே வந்துச்சு. ஸோ நீ நல்ல ஃப்ரெண்டோட சேரணும்னா என்ன அர்த்தம்? கெட்ட வார்த்தை பேசாத ஃப்ரெண்டோட சேரணும். ஒருத்தன் கெட்ட வார்த்தை பேசுறான்னா தள்ளி போயிடணும், அவன் கூட பேசக்கூடாது. நல்ல ஃப்ரெண்டு தான் நீ எடுத்துக்கணும், நல்ல வார்த்தை பேசுறது. ஓகே, அடுத்தது என்னது? இதெல்லாம் இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய என்னது? கைட்லைன்ஸ். Okay fine. இப்போ நெக்ஸ்ட் என்னது அப்படின்னு சொன்னா, கெட்ட வார்த்தை எப்படி நம்ம பேசாம இருக்கிறது, எப்படி பேசாம இருக்கிறது, எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்றது, கெட்ட வார்த்தை பேசுறவங்க எப்படி இது கெட்ட வார்த்தை பேசாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் என்னன்னு சொன்னா,
அதான்
துவா,
நம்ம நாக்குல எப்பவுமே சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சொல்லணும்.
திக்கர் திக்கர்.
என்ன சொல்லணும்? என்ன திக்கர் சொல்லணும்? சுப்ஹானல்லாஹ் சொல்லு.
சுப்ஹானல்லாஹ்
சுப்ஹானல்லாஹ் ஈஸியா இல்லையா? எது ஈஸியான திக்கர்?
சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
சுப்ஹானல்லாஹ் தானே ஈஸி, அல்ஹம்துலில்லாஹ் ஈஸி, அல்லாஹ் அக்பர் ஈஸி, லா இலாஹ இல்லல்லாஹ் ஈஸி.
சுப்ஹானல்லாஹ்,
இந்த 4 கலிமா சொல்லுங்க பாப்போம், 4 திக்கர் சொல்லுங்க.
பிஸ்மில்லாஹ், அல்லாஹ் அக்பர்,
அல்லாஹு அக்பர்,
சுப்ஹானல்லாஹ் இல்ல பாப்பா, சுப்ஹானல்லாஹ்,
சுப்ஹானல்லாஹ்,
லா இலாஹ
அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர்.
அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்,
சொல்லு பாப்பா அகைன். சுப்ஹானல்லாஹ்,
சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
சுப்ஹானல்லாஹ்,
அல்ஹம்துலில்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ்,
வல்ஹம்துலில்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ்,
அல்லாஹு
லா இலாஹ
அல்லாஹ் அக்பர். ஸோ திருப்பி சொல்லுங்க பாப்போம்.
சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ
இல்லல்லாஹ், வல்ஹம்துலில்லாஹ்,
ஒழுங்கா சொல்லு. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்,
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்.
அல்லாஹ் அக்பர். Very good. இந்த நாலு திக்கரையும் நம்ம சொன்னா நம்ம கெட்ட வார்த்தை கண்ட்ரோல் ஆயிடும். கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. இப்போ யாருக்கா நீங்கள் அட்வைஸ் பண்ணணும்னா நீ என்ன பண்ணணும்? கெட்ட வார்த்தை பேசினா டே do this four திக்கிறா அப்படின்னு சொல்லி சுப்ஹானல்லாஹ் சொல்லு, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு, அல்லாஹ் அக்பர் சொல்லு, தென் ஹலாஸ் this ஷைத்தான் will go away. புரியுதா? இதுதான் கெட்ட வார்த்தையிலிருந்து உன்னை காப்பாத்துறதுக்கான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்.
Astaghfirullah.
Next இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அது வெரி இம்பார்ட்டன்ட் க்ரூஷியல் திங். குர்ஆனோட நீ டச்லேயே இருக்கணும். You have to take the Quran, read, take the Quran, read. Daily 1 hour you have to read Quran compulsory. That is compulsory. இன்னைக்கு யார் குர்ஆன் ஓதுனா கை தூக்குங்க. Okay, so no problem. Adil, Anas, Abdul Rahman, whoever it is, daily, no matter what, you have to touch the Quran. Take the Quran, open the Quran, read it. If you cannot read or if you don't know how to read it, you have to ask someone who can teach you, okay, who knows or whatever.
Who knows?
அண்ணன்ட்ட சொல்லி எப்படியா சொல்லி நீ என்ன பண்ணணும்? ரீட் பண்ணணும். ஓகே, இதுதான் நம்மளுடைய டார்கெட். ஸோ கெட்ட வார்த்தை பேசுறது தப்பு, நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸ்கூல்ஸில் பேசுனா நம்ம என்ன பண்ணணும்? We should not speak, we should not use. நம்ம காதை புத்திட்டு போயிட்டே இருக்கணும். ஓகே, கெட்ட வார்த்தை பேசுகிற ஃப்ரெண்ட்ஸோட என்ன பண்ணக்கூடாது? அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடணும்.
Friendship cut பண்ணிடு.
ஃபஸ்ட்டு அவன் வெரி குட், கட் பண்ணிடணும். அதான் மேட்ரு. எப்படி சொல்கிறாங்க ஆதில், கட் பண்ணு முதல்ல. நீ என்ன ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு அலையிற? கட் பண்ணு.